லட்சுமி வந்து அவதார திருநாள் பங்குனி உத்திரம்னு சொல்லுவாங்க. திருமாலும் லட்சுமி இலக்குமியும் திருமணம் புரிஞ்சது பங்குனி உத்திரம்பாங்க. அதே மாதிரி சிவபெருமான் வந்து பார்வதியை திருமணம் புரிஞ்சது பங்குனி உத்திரம்னு சொல்லுவாங்க. இது எதுவுமே கிடையாது. அப்போ கள்ளழகர் இறங்கிறது எப்போ? சித்ரா பௌர்ணமி. பங்குனி உத்திரத்தில் எங்கே சித்ரா பௌர்ணமியில் தானே திருமணம் நடக்குது மீனாட்சிக்கு. இங்கே எங்கே பங்குனி உத்திரத்தில் எப்படி நடக்குது?
யோசிக்க வேண்டிய விஷயம்.
யோசிக்க வேண்டியதில்லை, தவறுன்னு ஒத்துக்கொள்ள வேண்டிய விஷயம். பங்குனி உத்திரம் யாருக்குன்னா இந்த ஐயனார் வழிபாட்டுக்கு தான் பங்குனி உத்திரம் முதன்மையானது. அதாவது அன்றாட பூசை வேண்டாது, ஆண்டு பூசை விருப்பப்படுறவங்களுக்கு உண்டான நாள் தான் இந்த பங்குனி உத்திர திருநாள். அப்போ முருகப்பெருமான் தமிழ் இனத்தின் மூலமாக உலகையே காத்து கொண்டிருக்கிறவர். ayyappan ஐயனார்லாம் அந்த வட்டாரத்தையோ ஒரு கிராமத்தையோ காத்து கொண்டிருப்பவர். உலகம் வந்து அழியாமல் நிலை பேறு பெற வேண்டும் என்றால் தமிழ் இனம், மொழி, நாடு, இந்த நாட்டில் இங்கே இருக்கிறவர்கள் அழியாத்தன்மை பெற வேண்டும். அழியாத்தன்மை பெற வேண்டாம், எல்லாருமே கடவுள் நிலையை அடைய வேண்டும். சக்கரை பொங்கலுக்கும் தேனுக்கும் பாலுக்கும் ஒரு ஆடு கோழி வெட்டுறதுக்கும் வேறுபாடு பார்த்தீர்கள் என்றால் உங்களுக்கு விஞ்ஞான அறிவும் கிடையாது, அருளுலகமும் தெரியாது, முன்னோர்களை பற்றிய எண்ணங்களும் இல்லைங்கிறது தான் முடிவுக்கு நம்ம வர வேண்டியிருக்கு.
இறைதேடி நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நிகழ்ச்சியில நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பங்குனி உத்திரத்தின் வரலாற்றையும் அதோடைய சிறப்பை பற்றியும் தான் பார்க்க போறோம். இதை நமக்கு விளக்கறதுக்காக நம்ம கூட இணைந்திருக்காரு இந்து வேத மறுமலர்ச்சி இயக்கத்தின் siththar moongil adiyar அவர்கள். வணக்கம் ஐயா.
வணக்கங்க.
பங்குனி உத்திரம் அப்படின்றது உலகம் முழுக்க ரொம்பவே சிறப்பாக கொண்டாடிட்டு இருக்காங்க. இது வந்து முருகர் பெருமாள் முருகருக்கும் கொண்டாடுவாங்க, பெருமாளுக்கும் கொண்டாடுவாங்க, சிவபெருமானுக்கும் கொண்டாடுவாங்க. உண்மையிலேயே இது எந்த தெய்வத்துக்கான சிறப்பு?
சிவபெருமான், திருமால் மாயோன், அடுத்தது முருகப்பெருமான், இவர்கள் மூன்றுவருக்கு எதனால் சிறப்புன்னு உலகியலார் சொல்கிறார்கள் என்றால் திருமணம். மூன்று பேர் லட்சுமி வந்து அவதார திருநாள் பங்குனி உத்திரம்னு சொல்லுவாங்க. திருமாலும் லட்சுமி இலக்குமியும் திருமணம் புரிஞ்சது பங்குனி உத்திரம்பாங்க. முருகப்பெருமான் வந்து தெய்வானையை மணந்தது பங்குனி உத்திரம்பாங்க. அதே மாதிரி சிவபெருமான் வந்து பார்வதியை திருமணம் புரிந்தது பங்குனி உத்திரம்னு சொல்லுவாங்க. இது எதுவுமே கிடையாது.
இது எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டீங்களே. ஆனால் வந்து இப்போது உலக அளவில் வந்து எல்லாருமே ரொம்ப விமர்சையாக கொண்டாடிட்டு இருக்காங்க பங்குனி உத்திரத்தை. முருகர் பெருமானுக்கா இருக்கட்டும், இல்லை திருக்கல்யாணங்களாக இருக்கட்டும். நீங்கள் ஆனால் எதுவுமே இல்லைன்றீங்களே.
சூரசம்ஹாரம் முடிஞ்ச உடனே அந்த இந்திரன் எல்லாரும் விடுதலை அடைந்து விடுகிறார்கள்.
அந்த விடுதலை அடைஞ்ச உடனே தெய்வானை இந்திரன் வந்து தனது மகளை வந்து முருகப்பெருமானுக்கு தெய்வானை திருமணம். அடுத்த சூரசம்ஹாரத்துக்கு அடுத்த நாள் தெய்வானை திருமணம் நடக்குதா இல்லையா? சூரசம்ஹாரம் என்ன பங்குனி மாதத்துலையா நடக்குது? அப்போ தெய்வானை திருமணம் பங்குனி உத்திரத்தில் எப்படி வரும்? சிந்திச்சு பாருங்க. ஆக இது இது வந்து ப சற்றும் பகுத்தறிவுக்கு பொருந்தாமல் சொல்லிக்கொண்டு இருக்கிறார்கள். சூரசம்ஹாரத்துக்கு அடுத்த நாள் நடந்ததுன்னா அப்போ சூரசம்ஹாரம் எந்த மாதத்தில் நடக்குதோ அப்போ தானே நடக்கணும். இங்கே எப்படி வந்துச்சுது? சூரசம்ஹாரம் ஐப்பசியில் நடக்கும், இல்லைன்னா கார்த்திகையில் நடக்கும். தீபாவளி கொண்டாடினதுலேருந்து இந்த சிசுட்டி விரதம் இருப்பாங்க, அதன் முடிவில் சூரசம்ஹாரம் நடக்கும். அது எங்கே இருக்குது, இது எங்கே இருக்குது, எப்படி ரெண்டும் திருமணம் நடந்ததுன்னு சொல்லுவீங்க?
பதில் இல்லை.
இல்லை இல்லையா? அது இதுதான் நம்ம ஒவ்வொரு இந்து வேதத்தில் தெளிவாக எழுதியிருக்கிறார்கள். பதினெட்டு ஆண்டுகள் போர்கள் நடந்தன. தே தேவாசுர போர் நடக்கிறதுக்கு முருகனுக்கு சூரபத்மானுக்கு பதினெட்டு ஆண்டுகள் நடைபெற்றன. இதில் எல்லா ஆண்டுகளும் தை மாதம் மட்டும்தான் இந்த போர் நடைபெறுகிறதுன்னு தெளிவாக எழுதி வைத்திருக்கிறார்கள். சரியா? அப்போ இந்த திருமணம் நடந்ததுங்கிறத வச்சுட்டு சொல்கிறதெல்லாம் ஏற்புடையது அல்ல. சரியா?
ஆனா நீங்க இல்லைன்னு சொல்றீங்க.
சரி, இன்னும் சொல்லப்போனால் மீனாட்சி அம்மன் வந்து வைகை ஆற்றுல அவள் கள்ளழகர் இறங்கிறது எப்போ? சித்ரா பௌர்ணமி. பங்குனி உத்திரத்தில் எங்கே சித்ரா பௌர்ணமியில் தானே திருமணம் நடக்குது மீனாட்சிக்கு. இங்கே எங்கே பங்குனி உத்திரத்தில் எப்படி நடக்குது?
யோசிக்க வேண்டிய விஷயம்.
யோசிக்க வேண்டியதில்லை, தவறுன்னு ஒத்துக்கொள்ள வேண்டிய விஷயம். கேட்டிங்களா? அதனால் இது எல்லாத்துக்கும் தொடர்பே கிடையாது. சரியா? பங்குனி உத்திரத்துக்கும் முருகனுக்கும் சிறப்பான வழிபாடு இருக்குது. ஏனென்றால் இந்த பங்குனி உத்திரம் யாருக்குன்னா இந்த ஐயனார் வழிபாட்டுக்கு தான் பங்குனி உத்திரம் முதன்மையானது. அதாவது அன்றாட பூசை வேண்டாது, ஆண்டு பூசை. வருஷத்துக்கு ஒரு தடவை ஐயனாருக்கு பூசை பண்ணால் போதும். ஆண்டு பூசை விருப்பப்படுறவங்களுக்கு உண்டான நாள் தான் இந்த பங்குனி உத்திர திருநாள். murugan வந்து குறிஞ்சி மலத்தை மலையை பொறுத்தளவில் மு முழுமுதற் கடவுளாக இருக்கிறார். அப்போ அவர் காப்பு காத்தல் கடவுளாகவும் இருக்கிறார். அவர் கா குறிஞ்சி மலையை பொறுத்தளவில் அவர் ஒரு ஐயனார் மாதிரியும் தான் இருக்கிறார். அதனால் அதில் தான் இந்த முருகனுக்கு காவடி எடுக்கிறது இந்த வழக்கமெல்லாம் வந்திருக்குது. அதுவும் பங்குனி உத்திரத்துக்கு மட்டும் எடுக்க மாட்டாங்க, தைப்பூசத்துக்கு எடுப்பாங்கன்னு பல நாட்களில் எடுப்பாங்க. அதில் ஒரு முதன்மையான திருவிழா ப உத்திர திருவிழா. அதாவது ஐயனார் எப்படி காக்கிறாரோ அதே போல் முருகப்பெருமானும் காத்து கொண்டிருக்கிறார். எதை காத்து கொண்டிருக்கிறார்னா அவர்தான் இதை பல காணொளிகளில் நம்ம முன்னாலே சொல்லியிருக்கிறோம். என்னென்னா இந்த மண்ணுலகத்தில் விண்ணுலகத்தில் வந்த சிவபெருமானும் மண்ணுலகத்தில் இருந்த பார்வதியும் திருமணம் செய்து கொண்டு விண்ணுலகத்திற்கும் மண்ணுலகத்திற்கும் இணைப்பு ஏற்பட்டு பிறந்த முதல் குழந்தை முருகப்பெருமான். அவர் என்ன செய்கிறாரு, தமிழ்ச்சங்கத்திற்கு சிவபெருமானுக்கு அடுத்த தலைவராக தேர்ந்தெடுக்கப்படுகிறார். பாண்டிய மன்னருக்கும் அடுத்த இளவரசு பட்டம் சூட்டப்படுகிறார். பதினெண் சித்தர் மடம் பீடத்திற்கும் அவர் தான் வாரிசாக இளவரசு பட்டம் சூட்டியிருக்கார். அந்த நேரத்தில் தான் அவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் இனிமேல் இந்த தமிழ் நாடு, தமிழ் மொழி, தமிழ் இனத்திற்காக, இந்த இந்த மொழி இனம் நாட்டை காப்பதற்காக நான் இனிமேல் அந்த பதினெட்டு படை வீடுகளில் நான் நிறைந்து விடுவேன். நான் இந்த மண்ணுலகம் இருக்கிற வரைக்கும் நான் காத்து கொண்டிருப்பேன். இந்த தமிழ் இனம் மொழி நாடு இவர்களை காப்பாற்றினேன்னா இவர்கள் மூலமாக உலகத்தையே காப்பாற்றிடலாம். அப்போ உலகம் வந்து அழியாமல் நிலை பேறு பெற வேண்டும் என்றால் தமிழ் இனம் மொழி நாடு இந்த நாட்டில் இங்கே இருக்கிறவர்கள் அழியாத்தன்மை பெற வேண்டும். அழியாத்தன்மை பெற வேண்டாம், எல்லாருமே கடவுள் நிலையை அடைய வேண்டும். எல்லாரும்னா மனிதன் மட்டும் கடவுள் நிலையை அடைஞ்சப்பட செடி கொடி மண் பாம்பு தேளு பூரா இருக்கிறது எல்லாமே கடவுள் நிலையை அடையணும். இது கடவுள் நிலையை அடைஞ்சிருச்சுதுன்னா அதை தொடர்ந்து இவங்க இவங்க தமிழர்கள் மட்டும் எப்பவும் தான் ஒரு நன்மை கிடைச்சிச்சுன்னா எல்லாம் அந்த நன்மையை உலகம் முழுவதும் பரப்பி விடுவான். அது இது இருந்துச்சுன்னா அந்த உலகமும் அந்த நிலைபேறு பெற்றிடும், கடவுள் தன்மையை பெற்றிடும். மொத்தமாக கடவுள் தன்மையை பெற்றுவிட்டால் இந்த உலகம் அழியாது. இது வந்து எட்டர்னல் லைஃப். இந்த நிலைபேறு பெறுவதற்கு உண்டான வழிமுறைகளை செய்வதற்கு உண்டான அதை அந்த முறைகளை பா போற்றி பாதுகாத்து செய்து கொண்டிருப்பவர் தான் நம்ம முருகப்பெருமான். அப்போ முருகப்பெருமான் தமிழ் இனத்தின் மூலமாக உலகையே காத்து கொண்டிருக்கிறவர். ayyappan ஐயனார்லாம் அந்த வட்டாரத்தையோ ஒரு கிராமத்தையோ காத்து கொண்டிருப்பவர்கள். இந்த காவல் தெய்வங்களின் சிறப்பான தினம்தான் இந்த பங்குனி உத்திரம். முருகப்பெருமான் தமிழ் இனத்திற்கும் உலகத்திற்குமே ஒரு காவல் தெய்வமாக இருக்கிறதுனால அவருக்கும் இது சிறப்பான நாளாக கருதப்படுகிறது. மற்றபடி காக்கும் கடவுள் திருமாலுக்கும் இது பங்குனி உத்திரம் காக்கும் கடவுள்ங்கிற மாதிரி. ஐந்தொழிலில் காக்கும் தொழிலும் இல் இருக்கிறதுனால சிவபெருமானுக்கு இது சிறந்த நாள். அப்படித்தான் இது எல்லாருக்கும் சிறந்த நாளாகுதே தவிர திருமண நாள்கிறதுக்காக கிடையாது. அப்போ இது காவல் தெய்வங்களின் சிறப்பான நாள். நீங்கள் பார்த்தீங்கன்னா கிராம தேவர் தேவதைக்கு அந்த கோயிலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஐயனார் வழிபாடு பங்குனி உத்திரத்தில் சிறப்பாக நடைபெறும். அன்றைக்கு ச பல கோயில்கள் பார்த்தீங்கன்னா அன்றைக்கி மட்டும்தான் கதவு திறப்பாங்க, அன்றைக்கி மட்டும்தான் பூஜை செய்வாங்க. மற்ற நாள்லாம் வெளியேருந்து கற்பூரம் காட்டுவாங்க, மக்கள்லாம் வெளியேருந்து தான் கும்பிட்டுக்கிட்டு இருக்கணும். இப்படி பல கோயில்கள் இருக்கின்றன. தினமும் திறக்கப்படக்கூடிய ஐயனார் கோயில்கள் இருக்குது. இதே மாதிரி கருப்பசாமி இருக்கிறது, கருப்பண்ணசாமின்ட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் பதினெட்டாம் படி கருப்புன்ட்டு இருக்குது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு நிலையில் இருக்கிறவங்க. இந்த ayyappan, ஐயனார், ஐயன், ஐயர், ஐயா இந்த அஞ்சு க க பிரிவுகளாக பெரும்பாலும் சொல்கிறாங்க. இவர்களுக்கு ஆற்றல் ஒரே மாதிரியான ஆற்றல் கிடையாது. ஊரை காக்கின்ற ஐயனார் இருக்காரு, ஒரு வட்டாரத்தை காக்கின்ற ஐயனார் இருக்கிறாரு, உலகத்தையே காக்கின்ற ஐயனார் இருக்கிறது, அண்ட பேரண்டங்கள்லேருந்து வந்த ஐயனார் இருக்கிறாங்க. இந்த இந்த பூ பூமிக்கு மேலே அடுக்கடுக்காக ஏழு பிரிவு இருக்குதுன்னு சொல்கிறாங்க. வான், விண், ஆகாயம், ககனம், பால்வெளி, பரவெளி இப்படின்ட்டு ஒரு ஏழு பிரிவுகளை அவங்க சொல்கிறாங்க. விசும்பு இதெல்லாத்தையும் ஏழு பிரிவு. இந்த ஏழு பிரிவு அடுக்கடுக்காக இருக்கிறது. இந்த ஏழு அடுக்குகள்லேருந்தும் ஐயனார்கள் வந்திருக்கிறார்கள். ஒவ்வொருவருடைய ஆற்றல்கள் வேறு, செயல்கள் வேறு. நம்ம எல்லாம் ஒன்றுன்னே நினச்சிக்கிட்டு இருக்கிறோம்.
இதுக்கும் ஆதாரங்கள் இருக்கா ஐயா?
கட்டாயம் இருக்குது. நீங்கள் பாருங்கள், இந்த சபரிமலைக்கு சபரிமலைக்கு யாரெல்லாம் போகலாம் யாரெல்லாம் போகக்கூடாதுன்னு உங்களுக்கு தெரியுமா?
ஆண்கள் போகலாம், பெண்கள் போகக்கூடாது அப்படின்றாங்க.
இவ்வளவுதான். அதுவும் அந்த குறிப்பிட்ட ஒரு வயதுக்கு உள்ளவங்க போகக்கூடாது அப்படிங்கிறது வழக்கம்.
ஆமா, விதியா இருக்கு.
ஆமாம், அந்த வழக்கம். ஏன் அந்த ayyappan அவர் ஒரு தவத்தில் இருக்கிறாரு, பந்தள மகாராஜாவுக்கு பிறந்தவர். இதெல்லாம் காலத்தில் ரொம்ப பிற்காலத்தில் வந்தது. இதை பற்றி தனி காணொளிகளை நம்ம வெளியிட்டிருக்கிறோம். அது சபரிமலை தானே தவிர ayyappan மலை கிடையாது. சபரிங்கிற மூதாட்டி ராமாயண காலத்திலிருந்தே அங்கே இருக்கிறாங்க. சபரியோட தம்பி ஒருத்தர் இருக்கிறாரு ஐயப்பன்ட்டு. அவ அதெல்லாம் அவங்கெல்லாம் அங்கே தான் நிறைவடைஞ்சிருக்கிறாங்க. அவ அவர்கள் அந்த பதினெட்டாம் படி கருப்பர் ச பீடத்தை அங்கே உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. இப்பவும் அந்த பதினெட்டு படி ஏறுற இடத்துல பார்த்தீங்க கருப்பன் கருப்பி, அது மட்டும் மலையாளத்துலேயும் தமிழ்லையும் எழுதி வச்சுருப்பாங்க. அந்த அந்த காலத்துலலாம் போகும்போது பதினெட்டாம் படி ஏறுறதுக்கு முன்னாடி அந்த கருப்பன் கருப்பியை கும்பிட்டுட்டு தான் மலை அந்த படியில் ஏறுவாங்க. இப்போ இருக்கிற கூட்டத்தில் கருப்பனை பார்க்குறதுக்கு ஆள் கிடையாது, கருப்பியை பார்க்குறதுக்கு ஆள் கிடையாது. இப்போ அப்படியே ஆகிப்போச்சு. ஆனால் இன்னும் முறையாக முப்பது வருஷம் போகிறவங்க, தொடர்ந்து போகிறவங்கெல்லாம் அந்த கருப்பன் கருப்பியை கும்பிட்டுட்டு தான் போவாங்க. அங்கே இருக்கிறது பதினெட்டு சித்தர் பீடம். அப்போ அவ அந்த ayyappan அவர் பந்தள மகாராஜா. ஏன்னா வாபர்லாம் இப்போ இஸ்லாமியர்கள் வந்த பிறகு வந்தது தான் வாபர்லாம். அதுக்கு பிறகு வந்தவர் தான் நம்ம பந்தள மகாராஜா ayyappan. அதுக்கு முன்னாடியே பல ஐயப்பன்கள் இருந்திருக்கிறார்கள், கருப்பன் கருப்பி எல்லாம் இருந்திருக்கிறாங்க, அந்த இடத்துல இருக்கிறாங்க. இப்போ இந்த பந்தள மகாராஜாவோட பையன் ayyappan வந்து அங்கே போய் ஒரு தவ நீள் தவத்தில் ஆழ்ந்திருக்கிறார். அவர் வந்து பெண்களை ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் தான் வர சொல்லியிருக்கிறார். அதுக்கு பிறகு வரலான்னு சொல்லியிருக்கார். எப்பவுமே வரலன்னு சொல்லலை, அவங்களே கேட்குறாங்க, நாங்களும் வர வேண்டாமா? அதாவது நம்ம இந்து மதத்தில் என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்கள்லாம் பெண்களை விலக்கி வைக்கிறீங்க அப்படியெல்லாம் அப்படியெல்லாம் கிடையாது. த பெண்களே பூசை செய்யக்கூடிய பல பூசைகள் இருக்குது. இந்து வேத மறுமலர்ச்சி இயக்கத்துலேருந்து நாங்கள் எங்கெல்லாம் குடமுழுக்கு நடத்தினாலும் சரி, பெண்கள் நேரம் மேலே அந்த கலசத்துக்கிட்ட போய் கலசத்தில் அந்த புனித நீரை ஊற்றுவார்கள், யாகத்தில் அமர்வார்கள், மந்திரங்கள் ஓதுவார்கள். கலசத்தை அவங்களுக்கு அவங்களால எவ்வளவு கலசத்தை தூக்க முடியுமோ அது அந்த அளவில் கலசத்தைங்கிறதுக்கு மேலே ஏறி போய் அந்த மேலே கலசத்துக்குள்ளே நீர் ஊற்றுறது தான் எங்களோட வழக்கம். இதில் யாரும் கிடையாது, இந்து வேத மறுமலர்ச்சி இயக்கத்தை சேர்ந்தவங்க தான் மேலே போகணும். இல்லை, அந்த கிராமத்தில் இருக்கிற பொதுமக்கள் யார் வேணாலும் பெண்கள் மேலே போகலாம், மேலே ஏறி பூசை செய்யலாம். இதுதான் இந்து. அப்போ அதே மாதிரி பெண்களும் கேட்குறாங்க, நீ வரக்கூடாதுன்னு சொல்கிறிய, நாங்கள் வர எப்போமாவது வரலாமா அப்படின்னு கேட்கும்போது ஐயப்பனே சொல்கிறாரு, எந்த ஆண்டில் ஒரு கன்னிசாமியாவது வராமல் இருக்குதோ அதுக்கு அடுத்த ஆண்டுலேருந்து நீங்கள் வந்துடலாம். கன்னிசாமின்னா யாருன்னு தெரியுமா?
கல்யாணம் ஆகாம.
இல்லை இல்லை அப்படி இல்லை, அது கன்னிசாமி இல்லை. மொத தடவை மொத தடவை நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருந்து மாலை போட்டு போகிறவர் அவர் தான் மொத தடவை போனோம். அவர் வந்து நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருந்து போகணும், அவர் தான் கன்னிசாமி. இப்போ இப்போ நாற்பத்தெட்டு நாள் யாராவது விரதம் இருக்கிறாங்களா? ஏ அதுவே இல்லை. ஆச்சா, இப்போ அடுத்து அடுத்தது பார்த்திங்கன்னா முறையாக அவ்வளோ விரதம் இருக்கிறதும் இல்லை. முந்தியெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த நான் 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 சின்ன வயசாக இருக்கும்போது நாற்பத்தெட்டுங்கிறது நாற்பதாயிருச்சுது. செருப்பு போட மாட்டாங்க, வெளியில் எங்கேயும் சாப்பிட மாட்டாங்க, அவங்களே சமையல் செஞ்சு தான் சாப்பிடுவாங்க. அந்த நீல வண்ணம் இல்லைன்னா கருப்பு வண்ணம் ஆடை தான் போடுவாங்க, செ செருப்பு போட மாட்டாங்க, முகச்சவரம் பண்ண மாட்டாங்க. இப் இப்படி விரதம் இருக்கிறவங்க தான் அந்த பதினெட்டு படியில் ஏறி போவாங்க. இப்படி விரதம் இருக்காத எல்லா எல்லாருமே அதை பின்னாடி இருக்கிறது ஒரு யானை பாதை இருக்குது, அது வழியை எடுத்தால் ஏறி போவாங்க. இன்னைக்கு கீழே பம்பையில் இப்போ போட்டுட்டு நேரம் மேலே போயிட்டு மூணு நாலாவது மணி நேரம் மேலே போயிட்டு பதினெட்டு படியில் ஏறிடுறாங்க. அப்போ ayyappan சொன்னபடி நம்ம கன்னிசாமி வராத வருஷம் எப்போவோ வந்து நடந்துருச்சு. புரியுதா உங்களுக்கு? நாற்பது நாளோ நாற்பத்தெட்டு நாளோ விரதம் இருக்கணும். ஃபஸ்ட்டு டைம் ஒருத்தர் வந்திருக்கணும். அப்படி ஒருத்தர் வரலன்னு வைங்களேன், மொதல் தடவை இல்லாமல் பழைய ஆட்கள் வந்தாலும் அது கணக்கு கிடையாது. ஒருத்தர் அப்படி போன வருஷமோ எந்த வருஷமோ வராமல் இருந்திருக்கலாம், நிச்சயமாக வராமல் தான் இருப்பாங்க. இப்போ இருக்கிறத பார்த்தா நியாயமாக நாற்பத்தெட்டு தடவை எத்தனை பேர் இருப்பாங்கன்னு எனக்கு தெரியல, என்னாலே உறுதியாக சொல்ல முடியாது. அப்போ அண்டையிலேருந்து பெண்கள் அங்கே உள்ளே போகலாங்கிறது தான் ayyappan சொன்னது, நான் சொன்னது கிடையாது. இந்த சரி, இவர் இப்படி சொல்லியிருக்காரா? அங்கே பக்கத்தில் ஆரியங்காவு ayyappan இருக்கார். ayyappan இருக்காரா? ஆரியங்காவில பூரணா புதுக்கலை, பூரணாத்தாள் புதுக்கலை அப்படின்னு ரெண்டு மனைவிகளோடு தான் இருக்கிறாங்க. அது அந்த போகும்போது கூட இங்கே இந்த சைடு தென் மாவட்டங்கள்லேருந்து போகிறவங்கெல்லாம் அங்கே பாவநாசத்துக்கு மேலே ஒரு சொரிமுத்து ஐயனார்ன்ட்டு ஒருத்தர் இருப்பார், அவரை கும்பிட்டுட்டு போவாங்க. இவர்கள் எல்லாருமே க கணவன் மனைவியாகத்தான் இருக்கிறார்கள். ஒரு மனைவி இல்லை, ரெண்டு ச ரெண்டு மனைவி இருக்கிறாங்க. பூரணாத்தாள் புதுக்கலை இப்படி ரெண்டு பேர் இருக்காங்க. இன்னும் திருச்செந்தூர் போகிற வழியில், திருநெல்வேலி திருச்செந்தூர் போகிற வழியில் அர்ஜுனை காத்த ஐயனார்ன்ட்டு ஒருத்தர் இருக்கார். அவர் பூரணா பக்கத்திலேயே பூர்ணா புதுக்கலைன்னு ரெண்டு மனைவிகள், ஒரு ரெண்டு மனைவிக்கும் ஒவ்வொரு மனைவிக்கும் ஒரு குழந்தையோட வேற இருக்கார். அப்போ நீ எப்போ கன்னிசாமி வார வரைக்கும் பெண்களே வரக்கூடாதுன்னு, ஒரு குறிப்பிட்ட வயது பெண்கள் வரக்கூடாதுன்னு சொல்கிற ayyappan இருக்கிறாரு. ரெண்டு மனைவிகளோடு இருக்கிற ayyappan இருக்காங்க, ரெண்டு மனைவி ரெண்டு குழந்தைகளோடு இருக்கிற ayyappan இருக்காங்க. ஒவ்வொன்றும் இயற்கை. இது எவ்வளோ கோயிலும் இருக்குது, நடைமுறையில் இருக்கிறது தான் நான் ஆதாரமாக உங்கள்கிட்ட காட்டுறேன். அப்போ எல்லா ஐயப்பனும் ஒன்றுங்கிறது சரியான வழிமுறை கிடையாது. ஐயப்பன்கள்லையும் ஆற்றல்கள், அண்டம் பேரண்டம் விட்டு வந்தவங்க இந்த அண்டத்தையே காக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவர்கள்.
வானம் விட்டு வந்தவர்கள்லாம் வான அளவுக்கு இருக்கிற இடத்த காப்பாற்றக்கூடிய ஆற்றல் பெற்றவர்கள். இப்படி ஐயப்பனார் ஐயனார் வழிபாடுங்கிறது பல மட்டங்களில் இருக்கிறது. இந்த ayyappan ஐயனாரோட வழிபாடோட இன்னொரு சிறப்பு என்னென்னா, அந்த கிராமத்திற்கு காவல் காக்கிறது மட்டும் அவங்களோட தெரியல, ஊர் எல்லை தாண்டாமல் அருள் வழங்குறது. நீ உனக்கு இது murugan ஐ கும்பிடணுமா, உள்ளூர்லேயே கும்பிடு. உள்ளூர் கிராம தேவர் தேவதை கோயிலே இருந்துட்டு murugan ஐ நினச்சி கும்பிடு, போதும். நீ திருச்செந்தூரோ இங்கே போகிற அருளை இந்த ayyappan தான் நமக்கு இந்த ஊர்லேயே வாங்கி கொடுப்பார். இன்னும் சொல்ல போனால் இந்த ayyappan கோயிலுக்கு போகிறவங்க எல்லாரும் கண்டிப்பாக இவங்க இல்லறத்தை விட்டுறாங்க, சரியா? விட்டுட்டு நாற்பது நாளோ நாற்பத்தெட்டு நாளோ முப்பது நாளோ ஏதோ விரந்திருந்து போகிறாங்க. திருப்பி இங்கே தானே வராங்க, இல்லறத்துக்கு தானே வராங்க. அப்போ இல்லறத்தை தி திருப்பி வந்தால் மட்டும் ayyappan ஒத்துக்கிட்டாரா? என்ன பார்க்க வந்தானே பாருங்கிறாரு. சரி, அப்போ திருப்பி வரும்போது எப்படி விடுவார்? அதனால தான் ayyappan சபரிமலை ஐயப்பனை பார்த்துட்டு போகும்பொழுது கட்டாயமாக ஆரியங்காவு ஐயப்பனையோ வேறு ஐயப்பனையோ இல்லை சிவன் பார்வதியோடு இருக்கிற கோயில்லையோ கும்பிட்டுட்டு தான் திருப்பி இல்லறத்துக்குள்ளே போகணும். இதுதான் வழிமுறையாக இப்பவும் இருந்துக்கிட்டு இருக்கு. நேராக வரமாட்டாங்க. வார வழியில் ஏதாவது சிவன் கோயிலோ இல்லை இந்த ஆரியங்காவு ஐயப்பனோ இல்லை சொரிமுத்து ஐயனாரோ ஏதோ ஒரு ஐயனார் கோயிலையோ இல்லை சிவபெருமான் கோயிலையோ பார்த்துட்டு தான் திரும்புறது தான் உலகம். ஏன்னா திருப்பி இல்லறத்துக்கு தானே வராங்க. அதனால் இப்படி இருக்கிற கடவுள்களும் இருக்கிறார்கள். இந்த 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 மாதிரி எல்லா ஐயப்பன்களும் இன்னொன்று ஒன்று, நம்ம ஊர் எல்லை தாண்டாமல் அருள் வழங்கக்கூடியவர்கள் இந்த ஐயப்பன்கள். அதே மாதிரி நம்ம இங்கேருந்து நானே இருக்கிறேன்னு வச்சுக்கிடுங்களேன், என்னுடைய கிராமம் வந்து தென்காசி மாவட்டத்தில் ஒரு குக்கு கிராமம், சின்ன கிராமம். நான் அங்கேருந்து பக்கத்தில் தான் இருக்குது, திருச்செந்தூர் வந்து ஒரு அறுபது எழுபது கிலோமீட்டரில் இருக்குதுன்னு வைங்களேன். அங்கே கும்பிட போகணுன்னாலும் எங்கள் ஊர் ஐயனாரை கும்பிட்டுட்டு, ஐயா நான் murugan ஐ போய் கொஞ்சம் கும்பிட்டுட்டு வந்துடுறேன், எனக்கு ஆசை இங்கேருந்தே நீ வாங்கி கொடுத்துருவ, இருந்தாலும் நானும் கொஞ்சம் போய் murugan அந்த murugan ஐ அங்கே போய் பார்த்துட்டு வரேனே அப்படின்னு இந்த ஐயனார்கிட்ட உத்தரவு வாங்கிட்டு தான் எந்த கோயிலுக்கு போகணும். ஊரெல்லை கடந்து அருள் தேடுவோருக்கு அந்த அந்த அனுமதியை கொடுக்கறதும் இந்த ayyappan தான். அப்போ யார் யாரெல்லாம் தன்னுடைய கோயிலில் ஊரிலே இருந்து அந்த அந்த கோயில் எந்த கிரா எந்த கோயிலாக இருந்தாலும் சரி, எந்த கடவுளை நினச்சாலும் இந்த ஐயனார் அந்த ஊரில் இருக்கிற கிராம தேவர் தேவதை மூலமாகவே எந்த கடவுளை பிள்ளையார்பட்டி பிள்ளையார் நினைக்கிறனாலும் அந்த ஊரில் இருந்தே நினச்சா இந்த ஐயனார் வந்து நம்ம அந்த ஊர் ஐயனார் அருளை வாங்கி கொடுப்பார். அதே பிள்ளையார்பட்டி பிள்ளையார்லேருந்து மீனாட்சி சுந்தரேஸ்வர்கிட்ட வந்து வாங்கினாலும் இவரே வாங்கி கொடுப்பார். அதே கிராம தேவர் தேவதை கோயிலில் தான் வாங்கி கொடுப்பார். அது மாரியம்மனாக இருக்கலாம், காளியம்மனாக இருக்கலாம், எந்த கோழி இருந்தாலும் இவரே வாங்கி கொடுப்பார். இதான் ஆற்றல். இல்லை நான் அங்கே தான் போய் பார்க்குறேன், எல்லா நாள் வாங்கியாச்சு, நானும் தான் மதுரைக்கு போகிறேன், போகிற வழியில் இதை பார்த்துருவேனேன்னு சொன்னால் இந்த ஐயனாரை கும்பிட்டு விட்டு நான் போகிறேன், அதை ஒன்றும் தப்பாக நினச்சிக்காத, எனக்கு தொடர்ந்து பாதுகாப்பு கொடு, அருள் வழங்கு அப்படின்ட்டு கும்பிட்டுட்டு கோயிலுக்குள்ளே நுழையிறதுக்கு முன்னாடி குலதெய்வத்தை வேண்டிக்கிட்டு உள்ளே போகிறது தான் சரியான முறைங்கிறது தான் இந்து வேதத்திலையும் இந்து மதத்திலையும் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த ஒரு நாள் நம்ம ஏற்கனவே பலி கொடுக்கறத பற்றியெல்லாம் விளக்கமாக பார்த்துட்டோம். ஆடு மாடுக்கு உயிர் இருக்கிறது, வலி இருக்கிறது மாதிரி தான் செடி கொடிக்கும் உயிர் இருக்கிறது, வலி இருக்கிறது. இதை விஞ்ஞானம் நிரூபித்த பிறகு நான் செ சக்கரை பொங்கலுக்கும் தேனுக்கும் பாலுக்கும் ஒரு ஆடு கோழி வெட்டுறதுக்கும் வேறுபாடு பத் பார்த்தீர்கள் என்றால் உங்களுக்கு விஞ்ஞான அறிவும் கிடையாது, அருளுலகமும் தெரியாது, முன்னோர்களை பற்றிய எண்ணங்களும் இல்லைங்கிறது தான் முடிவுக்கு நம்ம வர வேண்டியிருக்கிறது. இதுதான் அந்த பங்குனி உத்திரத்தின் சிறப்பு. இந்த வழியாக காக்கும் கடவுள்கள்ங்கிற மாதிரி தான் முருகப்பெருமானுக்கும் மாயோன் மற்றும் சிவன் எல்லாருக்குமே இந்த பங்குனி உத்திரத்தில் சிறப்பாக கொண்டாடுறோமே தவிர திருமண நாள் கிடையாது. இதை நம்ம வைக அழகர் ஆற்றுல இறங்குறத ஞாபகம் நினைவில் வச்சுக்கிடுங்க, சூரசம்ஹாரத்தை நினைவில் வச்சுக்கிடுங்க, பங்குனி உத்திரங்கிறத மறந்து விடுங்கள், திருமண நாள்கிறத மறந்து விடுங்க. காக்கும் கடவுள்கள் அனைவருமே நம்ம வணங்குவோம், சிறப்பாக வாழ்வோம், தமிழினத்தை காத்துக்கொள்வோம். தமிழினம் காப்போடு பாதுகாப்போடு இருந்துச்சுதுன்னா உலகமே விழிப்புணர்வுடன் இருப்பதற்குண்டான வேலைகளை தமிழன் செய்து விடுவான். இதை ஒவ்வொரு தமிழனும் உணர வேண்டும், புரிய வேண்டும், வழிபாடுகளை அதற்கேற்றாற்போல நிகழ்த்த வேண்டும். இந்து வேத மறுமலர்ச்சி இயக்கத்திலிருந்து எந்த கடவுளர்களுக்கு எப்படி வழிபாடு, என்ன மந்திரங்கள் சொல்லணுங்கிறதெல்லாம் எங்களது அருளாட்சி திருச்சபைங்கிற யூடியூப் தளத்தில் நாங்கள் போட்டிருக்கிறோம். இதை நீங்கள் பார்த்து கொள்ளலாம், பயன்படுத்தி கொள்ளலாம்.
ரொம்ப நன்றி ஐயா. ரொம்ப அழகாக வந்து பங்குனி உத்திரத்தை பற்றியும் அதோட வழிபாடை பற்றியும் இன்னும் கிராம தெய்வங்களை பற்றியும் எனக்கு ரொம்ப அழகாக விளக்குனீங்க. நேயர்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். ரொம்ப நன்றி ஐயா.
இறை தேடி அன்பர்களுக்கு இந்து வேத மறுமலர்ச்சி இயக்கத்தின் வணக்கங்கள், வாழ்த்துக்கள். ஓம் திருச்சிற்றம்பலம். ஓம்.